தாருங்க. ஆ பொறிச்சொல்ல தாங்க. நன்றி.
பொறிச்சொல்லையும் தினக்கவியும் இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தேன்.
ரெண்டையும் ரெண்டையும் தந்துட்டு சொல்லுங்களேன்.
ஆமா வாணி, என்ன எனக்கு நேரம் போகுது. நீ விட்டுனா பஸ் விட்டுனா நான் எனக்கு அங்க வந்து போயிட்டு
சரி, ஓகே. இப்போ நீங்கள் கதைக்கிற நேரத்துக்கே தரலாமல்லோ?
இல்லை இல்லை நான் தாரேன். நான் அந்த டெலிஃபோனை கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ
மன்னிப்போட மன்னிப்போட. ஆமா
மண்ணி பொண்ணு போயிட்டா அந்த நே அந்த நேரத்தை செய்ய மாட்டேன் கேட்டு சொல்கிறோமா?
இல்ல வாணி, இல்ல நான் இல்லாட்டி நான் போயிட்டு வேற பன்னெண்டு ஒரு மணி பன்னெண்டே முக்கால் ஆகிருங்க.
சரி, தந்துட்டு ஓடி போ, ஓடி வாங்கோ கவனமா.
ஆமா ஆமா. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று அடி அடி என்னுடைய அடி இன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது அடி.
நீங்கள் சொன்னது இருக்கல்லோ, எவ்வளோ ஆத்திரம். ஒரு ஒரு வெப்பிச்சாரத்தோட அட்டி அட்டி உங்கள் எல்லாருக்கும் தந்திருப்பேன் ரெண்ட மாதிரி சொல்றீங்க.
அப்படியா
சரி சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டு இருந்தா மெசேஜை போட்டு ஓடுவோம்னு பார்க்க வேணும். லக்கணம் முடிஞ்சிட்டு. இந்த அடி வந்து கால் பாட்டின் முதலடி தாக்குதல் என்று பொருளை கொண்டு வருகிறது. அடிமேல் அடி எடுத்தால் அம்மியும் நகரும் என்பார்கள். அடியாத மாடு படியாகும் என்பார்கள். மூன்று அடி ஒரு யார் கால், என் காலடிக்கு உம் வாக்கு, என் காலடிக்கு உமது வாக்கே விளக்கு என்று ஒரு ஒரு இறை வார்த்தை இருக்கிறது. எனது காலின் அடிப்பாகத்தில் வலி அதிகமாக உள்ளது. ஒரு பாட்டில் முதலாம் அடி இரண்டாம் அடி என்று சொல்வது, அதாவது சரணம் முதலாவது அடி இரண்டாவது அடி என்று சொல்வார்கள். இந்து மக்கள் கோவில் பிரகாரங்களை சுற்றி அடிமேல் அடி வைத்து நடந்து வருவார்கள். அடுத்ததாக அடிக்கிற கைதான் அணைக்கும் என்றும் சொல்வார்கள். தாக்குதல் தாக்குதல்கள் இப்போது உலக நாடுகளில்
உலக நாடுகளுக்குள்ள உள்ளூருக்குள்ளேயே.
ஆமா தாக்குதல்கள் இப்போது உலக நாடுகளில் பல செயல்பாடுகளாக வந்து கொண்டிருக்கிறது. வான்வழி தாக்குதல், குண்டு வீச்சு தாக்குதல், வாய் சண்டை, வாக்குவாதமாகி பின்பு பெரிய அடிமுடி சண்டையாக முடிவதையும் பார்க்கின்றோம். நல்ல கால நேரில் இல்லாமல் இந்த வாக்குவாதம் நடைபெற்றது. அதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து என்னுடைய இது தினக்கவிதையும் தந்துவிட்டு செல்கிறேன் வாணி, மன்னிக்கொண்டேன்.
ஆ.
இன்று பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி நூற்றி எண்பத்தி ஏழு குழந்தை தெரசா. குழந்தை தெரசா. நவமலரில் ஒரு மலராய் கொத்தாய் பூத்த மலர்களிலே இளமலராய் துளிர்த்த அழகு மலரே. நவமலரில் ஒரு மலராய் கொத்தாய் பூத்த மலர்களிலே இளமலராய் துளிர்த்த அழகு மலரே. தூய்மையின் வனப்பு உன்னிலே மணம் வீச மலர்ந்த தெய்வீக மக தெய்வீக மலர் நீ. தூய்மையின் வனப்பு உன்னிலே மணம் வீச மலர்ந்த தெய்வீக மலர் நீ. இறைப்பற்றில் மிகுந்தாய் அவர் பணிக்காய் தினமுருகி அவருக்காய் வாழ்ந்திருந்தாய். இறைப்பற்றில் மிகுந்தாய் அவர் பணிக்காய் தினமுருகி அவருக்காய் வாழ்ந்திருந்தாய். சிறு மலரே தெரசா, சிறு மலரே தெரசாவே, மறைபரப்பில் சிறந்தாய், மன மறை வல்லுநராய் திகழ்ந்தாய்.
மறை பரப்பில் சிறந்தாய், மறை வல்லுனராய் திகழ்ந்தாய், தியாகத்திலே நிறைந்தாய், துன்பங்களை ஏற்றாய், பொறுமையுடன் சகித்தாய். தியாகத்திலே நிறைந்தாய், துன்பங்களை ஏற்றாய், பொறுமையுடன் சகித்தாய். உன் நினைவில் நாமின்று உன் உள்ளம் கொண்டோராய், உன் நினைவில் நாமின்று உன் உள்ளம் கொண்டோராய், இவ்வுலகில் வாழ்ந்திடவே, இவ்வுலகில் வாழ்ந்திடவே இறப்பாய் எமக்காய் இறைவனிடம். உன் நினைவில் நாமென்று உன்னுள்ளம் கொண்டோராய் இவ்வுலகில் வாழ்ந்திடவே இறப்பாய் எமக்காய் இறைவனிடம் என்று கொண்டு நன்றி வணக்கத்தோடு வாணி, சந்தர்ப்பத்துக்கும் வாய்ப்புக்கு நன்றி வாணி. நன்றி வணக்கம்
ஓடி ஓடி போய் ஓடி வாங்கோ.
வாணி. நான் போய்
வணக்கம் வாணி.
நன்றி. ஆ வாங்க, ஓடிட்டீங்க.
ஓடி போய் ஓடி
நான் இது என்ன சிந்தனையா அல்லது என்ன நடக்குது?
அரசியல் களமா மாறிட்டது சிந்தனை.
அரசியல் களமா மாறிட்டு
சரி.
அரசியல் மாதிரி நேரம் போயிட்டு நான் வந்து அடிய அடி
அதுக்கு இவ்வளவு நேரமா வாணி? நீங்கெல்லாம் உங்களதான் வாணி பிள்ளை.
மேளம் அடி மேளம் அடித்து
நீங்க சொல்லணும் ஒவ்வொருத்தரும் மூன்று நிமிஷத்தோட கதையை நிப்பாட்டுங்கோ.
இல்லை, கலகம் பிறந்த தனியாக நியாயம் பிறக்கும். நாங்களும் எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களுக்காக தண்ணி வேணும்.
அதுக்கு இந்த உண்மைதான்
மேளம் அடித்தடித்து
எங்களுக்கு தெரியும் எல்லாம் பேஸ்புக்ல அப்படியே வந்து கொண்டிருக்குது வாணி.
வரட்டும்.
ம்
மேளம் அடித்தடித்து ஓய்ந்து விட்டது. நானும் சென்று வருகிறேன். நன்றியோடு வணக்கம்.
நான் போயிட்டு ஓடி அங்கே கவனமா. நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். நானும் உண்மையாக வாணி கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். மற்ற லேப்டாப்ல போட்டுவிட்டு இப்போது அடிக்கு வாரேன். அடி மேல் அடி அடித்தால் அம்மியின் நகரம். அடுத்தது அடியாத பிள்ளைகள் படியாதென்று முன்பு சொல்வார்கள். மற்றது நீள அளவைகளில் யார் அடி அங்குலம் என்று அடியும் ஒரு அளவையாக வருகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். சரி, காணொளியில் இருக்கின்றார்கள், அவர்கள் எடுக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து.
வாருங்கள் நகுலவதி அவர்கள்.
பொறிச்சொல் அடி அடி எண்ணூற்றி இரண்டாவது. அடியாத மாடு படியாது என்று சொல்லுவார்கள். சின்ன வயதில் இலங்கையில் இருக்கும்போது நாங்கள் அடி வேண்டித்தான் குழப்படி செய்தால் அடிப்பார்கள், படிக்கவில்லை என்றால் அடிப்பார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் வெளிநாடுகளில் பிள்ளைகளுக்கு அடிக்க முடியாத நிலை, அதே போல இலங்கையிலும் அப்படி வந்து கொண்டிருக்கிறது. அடி ஒரு அடி பன்னெண்டு அங்குலம் என்று ஒரு அளவு கோலாக நாங்கள் பா பாவித்து அதனை கணக்கு செய்து வந்தோம். ஒரு அடி காலால் ஒரு அடி என்று சொல்லி அளப்பது கூட வழக்கம்.
அடி என்றால் காலடியையும் சொல்லுவார்கள், களவு களவையும் சொல்லுவார்கள். செருப்பு, ஒரு அடி நீளமான செருப்பு அல்லது ஒரு அடி நீளமான கம்பி என்று கதைக்கும் போது சொல்லுவார்கள். செருப்பு என்ற ஒரு பதம் இருக்கிறது. செருப்பு என்ற அகராதி சொல். இந்த செருப்பு வந்து ஒன்று இருந்தால் ஒன்று அறந்து விட்டால் நாங்கள் இதனை பாவிக்க முடியாது, ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று இறந்துவிடும் என்பது போல இந்த ஒரு இது. ஆதி ஆதி காலத்தில் வந்து நாம் கையாலே நிறைந்த வேலைகளை செய்து வந்தோம். இப்போது அதெல்லாம் மிஷின்களில் போட்டு விரைவாக செய்து கொண்டு வருகிறோம் எல்லாவற்றுக்குமே. இதனால் பலருக்கு நிறைந்த வருத்தங்களுடன் நாம் வாழுகின்றோம். ஒரு பாட்டு செய்யுள் செய்யுள் என்ற படம் அடிக்க வருகிறது. அதனை வந்து செய்யுள் வந்து அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். அதாவது பொருள் சொல்லி சொன்னால்தான் அந்த செய்யுளுக்கு விளக்கம் கூடுதலாக இருக்கும். எமது உறுப்புகளில் ஒன்று, அதுவும் வந்து அடி என்ற பதம். அந்த உறுப்புகளில் ஒன்று ஏதாவது ஒரு பாகம் எங்களுக்கு இருக்கும்போது அந்த உறுப்புகளின் பெருமை, அதனுடைய முக்கியத்தை நாங்கள் உணர்வது இல்லை. ஆனால் அந்த இல்லாத போது, அதற்கு ஒரு நோய் ஏற்படும் போதுதான் அந்த ஒரு உறுப்பு வந்து அதனுடைய மதிப்பு எங்களுக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு இரண்டாம் மூணு அவர்களுக்கு நேற்று பாமுகம் வந்து ஜானகி. இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆக்கமாகும். அடி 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 அடிமேல் அடி அடித்தால் அம்மி நகரும் என்பார்கள். அம்மியை நகர்த்துவது கஷ்டமான காரியம். அதனை சிறு சிறிதாக அம் நகர்த்தி கொண்டு போனால் அதை எடுத்து நகர்த்தி செல்லலாமா, நகருமா. அடி அடி உடம்பை எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அதே போன்று காலடியை நாங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். முக்கியமானது காலடி, பாதம் தான் சொல்லப்படுது. அடி அடி மூன்று அடி ஒரு ஏர் கணக்கு உண்டு. நாங்கள் படிக்கிற காலத்தில் அதை செய்தாங்கள். அடி அடி பன்னெண்டங்களும் ஒரு அடி என்று சொல்வார்கள், மூன்று அடி ஒரு யார் ஒரு யாருன்னு சொல்வார்கள். அடி அடி ஆசிரியர்கள் தடியால் அடித்தால் அது தாக்கு, அந்த தடி அடிக்கிற தாக்குன்னு ஒரு பதம் இருக்குது, தண்டனை உண்டு. இப்போ இப்போ முந்தித்தான் அடியை வாங்கி நாங்கள் படித்தோம். இப்போது ஆசிரியர்களால் தடியை எடுக்கக்கூடாது, அப்படி அவர்களுக்கு குற்றமாக கணிக்கப்படுகிறார். அடி அடி காலில் போடும் செருப்பை அடியில் கால் கால் பதிப்ப பாதுகாப்பிற்காக அணிவர். செருப்புன்னு ஒரு பதம் இருக்குது. அடி அடி இந்து மதத்தில் பெண்கள் கோயிலில் தேர் அன்று அடி அளிப்பார்கள் என்று சொல்வார். அடி அளிக்கிறது அது நெருப்பு சட்டியை கொண்டு போகிறதை பார்த்துருக்கிறேன் நான். அடி அடி கவிதை எழுதும்போது அடியடியாக எழுதி வாசிப்பார்கள். அடி அடியெல்லாம் ஒரு பந்தி பந்தியாக.
அடி அடி குருமார்கள் அடிகளார் என்றும் கூறுவதுண்டு. நாங்கள் எல்லாம் தன்னை அடிகளார் அப்படி அது வந்து குருக்களார் குமாரர் நாங்கள் அப்படி சொல்கிறது அடிகளார். அடி அடி போத்தலில் கோப்பையில் நாங்கள் இது பானங்களை ஊற்றி வைத்தால் அந்த மண்டல் போய் அடிந்த அடி உள்ள அடியில் உறைந்திருக்கும். அது அடியில் உறைந்திருக்கிறது. ஊற்றி வைத்தால் எண்ணெய் இந்த சக்கை மற்றது வேறு எதுவுமே சாமான்களை நாங்கள் போத்தல்களை வைத்தால் அது உறைந்து போயிருக்கும் அடியில். இவ்வளவுதான் நான் எழுதினேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு இரண்டாம் மோகன் அவர்களுக்கு இணைத்து பாமுகம் ஜெயமந்தி.
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
ஆ, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். ஆமா, அடி அடி என்றது இப்ப வந்தது தான் பாதம். அடி பாதத்தை தான் அது உறுப்புன்னு சொன்னா அந்த பாதத்தை தான் உறுப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு நினைக்கிறேன்.
பாதம் தானோ அடி அடிக்கிறேன்னு
பாதம் என்றா அடி. மற்றது அந்த அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டோம்னு சொல்லி
எவ்வளவு இருக்கு என்ன பழமொழியே.
அடியாத மாடு படியாது. மற்றது ஆனைக்கு மாடி சறுக்கும். எனக்கு அந்த அடி என்றதுல கன பழமொழிகள் வருது அப்படியே. ஆனா மற்றது முதல் முதல் என்றது அடிக்கு வரும். முதல முதல் என்ற அர்த்தத்துல. அதே மாதிரி கடவுளுக்கு அர்த்தம், கடவுளுக்கு அர்த்தம் இருக்கு அடி, அடிகளார் அடின்னு சொன்னா கடவுளையும் குறிக்கும். மற்றது பாட்டின் அடிகள், அதான் அந்த சரணம் பல்லவின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு அடி அடியா வாரது அதுக்கு வருது. மற்றது பீடம், அடி பீடம் அந்த அடியில ஒரு சில வைக்க அடி பீடம் வச்சுதான் மேல சில வைக்கணும், அதற்கு வருகிறது. மற்ற அண்மை என்றதுக்கும் வருது, பக்கத்துல இருந்த அண்மை என்றதுக்கும் அடி என்று வருது. மற்றது மரபு வழி என்று ஒன்று சொல்லியிருக்கு, மரபு வழி.
ஆ, அந்த அடி இருக்குத்தானே, அம்மாட அடி, அப்பாட அடி, பாட்டிட அடின்னு சொல்லுவோம். மரபு வழி தானே.
மற்றது அளவுக்கு வந்து அந்த ஜேரடி அங்குலம் மற்ற அதுகளுக்கு வருது. மற்ற அடி மட்டம் வச்சு கீறுறது அந்த அடி, அதுவும் அந்த அந்த அளவுக்கு தான் வருது. அதுவும் நிறைய அந்த அடியோட சேர்ந்த சொல்லி நீ இல்லைன்னு ஒரு நூறு சொல்லுக்கு மேல
நிறைய வரும். இப்ப பரம்பரை, இப்ப அவர் இப்ப அவர் இந்தியா வம்சம் அந்த அந்த அடி அப்படின்னு சொல்ல பாட்டா அவர் அடி அந்த அடின்னு சொல்லி
அந்த அடி அதுவும் சொல்லுவீங்க. இந்த அடியை சேர்ந்த கணவட்டி அடி அங்க மனைவியின் அடிதான் சொல்லி அதெல்லாம் சொல்லுவீங்க. அந்த ஆரம்ப இது
அடிக்க அடிக்க மீனா இருமா அது?
என்னது?
அடிக்க அடிக்க மீனா இருமா அந்த பழமொழி?
அடிக்க அடிக்க அம்மி நகரம். ஓ
அது என்ன?
அடிக்க
அடிக்கத்தான் அம்மி நகரம்.
அடி மேல் அடி வைத்தால் அம்மி நகரம்.
இல்ல இல்ல, அதுவும் சரி. அடிக்க அடிக்க அம்மி நகரம் மட்டும்
இல்ல இல்ல, அடி மேல் அடி அது ராஜினகாதா சொன்னதான் சரி.
இரண்டு இரண்டும் இருக்கிறது.
அடிமேல் அடி வைத்தால் அம்மி நகரம்.
ஓ, அடிமேல் அடி அடிக்க அம்மி நகரம் மட்டும் இருக்குதான்.
அதான் வருது.
அது அடிதான்,
அடிக்கடிக்கு வராது.
அடிக்க அடிக்க அம்மி நகரம் மட்டும் இருக்கிறது.
ஓ, அது என்ன? அது அது அதுக்குரிய ஒழுங்கான பொருள் என்னவா இருக்கும்?
அது அது அதைத்தான் உண்டை வச்சு நாங்கள் இப்ப அந்த உளியால அடிக்க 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 அந்த அம்மி நகர்றதுக்கு தான் அதுவும் வரும். உண்டை வச்சு நாங்கள் அடிக்க அடிக்க அடியும் சரி அடிக்கிறதும் சரி ரெண்டும் ஒரே அர்த்தத்துக்கு தான்.
அது நேரடியா தான். இப்ப இதை அடி மேல அடி ஒரு ஆளுக்கு வந்து ஒன்றை திருப்பி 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 சொல்ல சொல்ல அது கொஞ்சம் அதை செய்யாத ஆளும் அதை செய்ய தொடங்குவார். அடிக்க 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 அது கொஞ்சம் நகர்ந்து கொண்டு போற மாதிரி. அந்த இதாண்டத்தான் ஒரு ஒரு வேலையை செய்ய சொன்னால் அவர் செய்யாமல் இருந்தால் அதை திருப்பி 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 அவருக்கு இதுன்னு இருந்தால் அது சரி வரும். அந்த மாதிரி
இன்னொன்றும் இருக்கல. அடி நாக்கில் நஞ்சும் நுனி நாக்கில்
நுனி நாக்கில் அமிர்தம்னு சொல்றோம்.
நஞ்சு
கதைக்கிறது ஆக்கள்
அடியில நிறைய பழமொழி இருக்கு.
அடியில நிறைய வரும். அடி அதிரசம் குத்து கொழுக்கட்டை என்ன உண்டு.
குழந்தை பிள்ளைகளை அந்த பாத நடக்க அந்த பாதத்தை பதிகிறதுக்கு மணலுக்கு நடக்க விட்டுட்டு அதை அந்த அடியை பார்த்து கொண்டிருப்ப மகிழ்வார்கள். அதை மற்றது நான் கோபியை குடிச்சா அடியில மண்டி வந்து
அடிமண்டி அடிமண்டி
அடிமண்டி
மண்டி.
வணக்கம் Vaani NadaMohan, அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும் அவர் முடிக்கல.
நான் அடி வயிறு சொல்றேன். அடி வயிறு
அடி வயிறு பத்தி எரியுது.
பத்தி எரியுது.
என்னத்தால எரியுதுன்னு கேட்கணும்.
அடி வயிறு
சாப்பாட்டால எரியுதா இல்ல வேற?
அதான் அடி பாட்டு போயிருக்கேன்.
அடி வயிறு பத்தி எரியுது.
எனக்கு இன்று காலையில் இருந்து அடி வயிறு எரியுது.
அது அல்சர்.
பகார் பத்தி எரியுது.
அது அல்சர் கூடமும்.
அது பகாருக்கும் அடிக்கும் சம்பந்தம் இல்ல.
நெருப்பு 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 போல எரிகிறேன்.
ஓகே ஓகே.
மற்றது இந்த முதல் இதுல சொன்ன அந்த அடி அடிக்கிறது வந்து தீச்சட்டிக்கு அடி அடிக்கிறேன்.
அது வைக்க தெரியாம சொல்லிட்டாரு. தெரியாதானே தீச்சட்டி வைக்கிறது கற்பூர சட்டி வைக்கிறதுன்னு சொல்றது.
அதுகள் சும்மா
மற்ற அடி எடுத்து வைக்கிறது அது கோயிலுக்குள்ள அப்படி அவர் நேர்ச்சிக்கு
காலையில அடி அந்த வெப்ப அடி வச்சு கும்பிடுவார்கள்.
அடி எடுத்து இத்தனை சுட்டன்னு சொல்லி நேர்த்தி
அடியில் திருகணி வைக்கணும் நமது அடியில.
மற்ற அடிப்பானை அடிப்பானை சட்டின்னு சொல்லி அடிப்பா அடிப்பானை சட்டி சோறுன்னு சொல்ல வேணும்.
சொல்ல எடுத்தேன். அடிப்பானையில இருக்கிற அந்த
மரவள்ளி அடிப்பானையில உள்ள மரவள்ளி
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் அது.
ஏதாவது பொருளும் கீழே இருந்தாலும் ஒரு கிடங்குகளுக்குள்ள கொஞ்சம் அடியில இருக்குது கை வைக்கிறது.
பேர் அடியில இருக்குன்னு சொல்லுவேன், கிளறது அடியில இருக்கு.
ஆமா, அடியில நிறைய பழமொழிகள்ல ஒரு ஐம்பது பழமொழிக்கு மேல இருக்குது வாணி.
பழமொழி அடியில வச்சிருக்குமா?
ஆமா.
இப்ப அதாவது இப்ப பேசினீங்கள் என்னன்னு சொன்னால் அடிமேல் அடி அடித்தால் அம்மையின் நகரம் என்று சொல்லி இந்த அம்மை வந்து செய்கிறது கருங்கல்லில தான் அம்மையை செய்வார்கள். ஆகவே சாதாரணமாக ஒரு ஆள் தனியா அந்த அம்மையை நகர்த்த முடியாது. ஆகவே அப்படி நகர்த்த முடியாத ஒரு விடயத்தை வந்து அடிக்கு மேல் அடி அடித்தால் அது சாதாரணமாக அடிச்சா உடைஞ்சு போயிடும். அம்மி அடிக்கு மேல் அடி அடிச்சா உடைஞ்சு போயிடும், கொட்டுண்டு போயிடும்.
உடைஞ்சு உடைஞ்சு கொட்டுண்டு போயிடும்
ஆகவே அந்த அடிக்கு மேல் அடி அடித்தால் அம்மையின் நகரும் என்றது ஒரு அசைக்க முடியாத ஒரு பொருளை, அதுதான் அந்த உள்பொருள். அசைக்க முடியாத ஒரு பொருளை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் முயற்சி எடுத்து அதை அசைக்க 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 அது நகர்ந்து போகும் என்றதான் அந்த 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 சரியான அந்த அதனுடைய
அப்ப அப்ப வாணி திருமண வீட்டுக்குள்ளே எங்கட கால் பாதம் அடி எடுத்து அம்மியில வைக்கிறார்கள். அப்ப அடி வாங்குறதுக்காகும்
உதைக்கிறதுக்கு உதைக்கிறதுக்கு
அதுக்கு இத
வாணிமோகன் சீ- சீரடி
ஒரே உதை.
அது சொல்லியாச்சு. அது அந்த கவி
பன்னெண்டு அங்குலம் ஒரு அடி.
சீரடி.
அது அதை நான் வச்சு கொண்டுதான் அப்போது முழுக்க பார்த்து கொண்டிருந்தேன். நம்ம புற்றுலர் என்ன எப்பவும் என் பக்கத்துல இருக்குது
அளவுறதுக்கு
இல்ல எல்லாத்துக்கும் உதவும்.
அழகுறதுக்கு எல்லா எல்லாத்தையும் அளவுறதுக்கு.
ஏதாவது லிமிட்
யாருக்கும் அடிக்கிறதுக்கு தானே உதவ மாட்டேங்க.
ஆ.
சமையல் பிந்தினா அங்கால அடி விழும்.
அது அதுவும் சும்மா இல்ல, மொழி இல்ல, மொழியை காட்டு அப்படின்னு சொல்லி இது இல்ல.
அது அதுலதான் நான் முந்தி நிறைய தரம் வாணி எங்கட ரெண்டாவது அக்கா அந்த செத்தக்கா வந்து கணக்கு சொல்லி தருவா. இரவுகள்ல தஜமயம் தூங்கி விழுந்து அப்படி பண்ணோன்னே இந்த மொழியில தான் விழும் எங்களுக்கு அடி.
இல்ல. ஆனா ஒரு நாள் நீங்களும் கொடுத்து பார்த்துருக்கணும்.
ஆமா கொடுத்துருக்கு.
உன் உனக்கும் எப்படி இருக்குன்னு பாருன்னு சொல்லி எவ்வளோ கொடுமைப்படுத்தினார் அந்த ஆசிரியர் ரெண்டு பேர்ல வந்தவர்கள் எல்லாம்.
அதான் அது இப்படி வாங்குறது.
ஆ. இப்படி மொழியை காட்டிவிட்டு அடிக்க சொல்றது. அதான் இப்போ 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 வைக்கட்டும் கையை.
ஆமாம்
இப்ப அடிச்சா
அவ்வளவு
பள்ளிக்கூடத்துல படிக்க பள்ளிக்கூடத்துல படிக்க ஆமா, கதைங்க கதைங்க ஓகே, நான் அப்புறம் பேசுறேன்னா.
இப்ப அடிச்சா மேல அடிப்பாங்க.
என்னண்டா?
பள்ளிக்கூடத்துல படிக்கல சிஸ்டமர் தடி எடுத்து அடிக்கிறே இல்லை, சிஸ்டமர் தடி எடுத்து அடிக்கிற இல்லை.
இப்ப
அந்த பக்கத்துல ஒரு புற்றுள்ள ஒன்று கிடக்கும், அதால தான் எடுத்து மொழியிலே அடிப்பினோம் சிஸ்டமர்.
ஆமா புற்றுள்ள
ஏண்டா மென்மையான ஆக்கள் தானே, அப்ப மெல்லவா அடிக்கிறது. அது எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் அந்த நேரத்துல.
இல்லை, அது மொழியில் அடிக்கிறது போல தானே என்ன நோட்டு பண்ண மொழி அடிக்கிறது.
ஓ அப்ப மொழி அடிக்கிறது அப்ப அது நோகும் எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு அடிச்சால் மொழியில சரியா நோகும்.
நோகுறையில வீங்கி இருக்கும் மணி வீக்கம் வந்து
ம் வெடிச்சும் போயிரும் சின்ன நேரம் கை வெடிச்சு போயிரும் கை மேல் ப மொழி பக்கம் வெடிச்சு.
சிலருக்கு படிக்கும் அது. என்ன மொழி தானே அது. அப்போ சிஸ்டர்ஸ் எப்படி செய்திருக்கணுமெண்டா?
ம் ஆமா ஆமா ஏதோ நாங்களாங்க படிச்ச.
பத்து வயது ப பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சாக்கள் எப்படி இருந்து அப்பெல்லாம் பத்தாம் வகுப்பு வந்தவங்க இப்போ அரைவாசி பேர் டீச்சரா. அப்போ அவங்க என்ன கொடுமைப்படுத்திருப்பினும்.
ஆமா ஆமா. ம் ம்
அப்போ இதெல்லாம் கொடுமை.
அது அது தெரிஞ்சுதான் வாணி நான் ஆறாம் வகுப்போடைய நிப்பாட்டி போட்டேன்.
நிப்பாட்டுனது.
ஆ தடி வாங்கலாண்டு.
ஆறாம் வகுப்போட நிப்பாட்டிட்டீங்களா படிப்பா?
ஆமா ஏன் நான் படிக்கணும்? எதுக்கு படிக்கணும்?
அதானே.
இல்ல ஒரு பெரிய அதிசயமா கிடக்கு. ஏண்டா உங்களோட வயதுக்கு எஸ்எஸ்சி படிச்சு அந்த அட்வான்ஸ் லெவல் செய்கிற வயதுகளா இருந்திருக்கும்.
எல்லாம் படிக்கல.
அவன் என்னது படிக்கணும்?
என்னத்துக்கு படிச்சுத்தானே என்னது படி படிச்சு படிச்சு போட்டு கிளிக்க போறோம்.
இப்போ இப்போ கிழிச்ச இப்போ ஜூனிக்கு போகிற பிள்ளைய கேட்கவே ஜூனி போகணும், நாங்கள் அதை விட வெட்டர் வேலையை எடுக்கமேன்னு சொல்லுங்கள்.
ஆஹ் நீங்கள் நீங்கள் படிச்சு போட்டு கிழிக்கிறன்றீங்கள். இன்றைக்கு இங்கேயே விண்வெளிக்கே போயிட்டு வந்துட்டாங்க பொம்பளைகள். நீங்கள் படிச்சு போட்டு கிழிக்கிறன்றீங்கள். ஆஹ் பாரதியின் அப்ப அதாவது பாரதி கண்ட புதுமை பெண்
என்ன ஏன் ஏன்னா ஆறாம் வகுப்பு படிச்சா நாங்கள் விண்வெளிக்கு போக முடியாது சட்டம் இருக்கா?
சட்டம் இல்ல.
இல்லத்தானே.
பாரதி கண்ட புதுமை பெண் என்ன, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுதான்
முதல்ல வீட்டில் உள்ள பண்ணிக்கே சுதந்திரம் கொடுக்கல, அதான் கண்டது நாங்கள்.
அத
உங்களோட பதில் என்ன?
என்ன யார் என்ன என்னையா?
இல்ல இல்ல டேவிட் நான் கேட்ட கேள்விக்கு வீட்டுல உள்ள பெண்ணுக்கே அங்க விடுதலை கொடுக்கல, வீட்டுல
டேவிட் அண்ணா, அதாவது அதாவது என் என்னை பொறுத்தளவுல என்ன
அதுதானே.
ச- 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 ஆ ஆ.
பொறுத்தளவுல எந்த விதமான என்னுடைய குடும்பத்திலேயோ சகோதர சகோதர அந்த அடிமைத்தனம் அது இது என்னை பொறுத்தளவுல நானே ஒரு ஃப்ரீயான ஆள்.
ஆ
அதே மாதிரி என்ன
சரி.
நீங்க இப்ப
ஆ
என்னோட ஃப்ரெண்ட்ஸோடு
பாரதியார் சொல்ல ஏன் உங்களை ஒப்பிடுறீங்க பாரதியாரோட?
அண்ணா,
நீங்க பாரதியாரை கேட்டீங்க, நாங்க பாரதியார்கிட்ட சொல்றோம்.
உங்களிடம் ஒரு ஒரு அன்பான வேண்டுகோள்
ஆ நாங்க பாரதியாரை கேட்க நீங்க உங்களோட தான் இதை பண்ண போடுறீங்க.
அண்ணா. அண்ணா, உங்க உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆ சொல்லுங்கம்மா, உங்க சொல்லுங்கம்மா.
உங்களோட வைஃப ஏன் வானொலிக்கு ஒரு நாளைக்கு விடுங்களேன். ஒரு நாளை கதைக்கிறதுக்கு ஒரு நாள் ஒரு நாளைக்கு விடுங்க பாப்பா.
கட்டாயம் நான் விடுவேன், எனக்கு அதுல பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் நான் நாங்கள் இப்ப இப்ப கூட இப்ப கூட உங்க அம்மா என்ன நடந்தது இங்க வந்து நீங்கள் பத்து மணிக்கு நீங்கள் தொடங்க, நான் வந்து பத்து மணிக்கு என்ற நற்சிந்தனை முடிச்சு போட்டு வழமையாக நான் கட் பண்ணி போட்டு போறது சில நேரம் நீங்கள் நினைப்பீங்கள், டேவிட் அண்ணன் என்ன நான் பேசக்கல கட் பண்ணி போட்டு போறார், வாழ்த்து சொல்லலே அதை இதென்று சொல்லி.
எப்ப எப்ப நீங்கள் விடுவீங்கள்? நான் ரெக்கார்ட் பண்ணி எடுக்கவும்.
இந்த லூர்துல இருந்து பூசை வந்து கொண்டிருக்கும் பத்து மணிக்கு எங்க வீட்டுல இந்த டெலிவில டெலிவிஷன்ல வந்து பத்து மணிக்கு சரியாக ஒரு பூசை லூர்துல இருந்து லூர்து பதியில இருந்து அந்த பூசை நேரடியாக ஒளிபரப்பு பண்றது. அப்ப அந்த பூசை வந்து எங்களுக்கு முடிய பத்து முக்கால் ஆகும்.
ஆ
எப்ப இன்றைக்கு நான் பூசையில இருக்கல, நான் இதை காய்ச்சி கொண்டிருந்தேன் பூசை.
சரி, பரவா பரவாயில்ல, அதை நான் ஏற்றுக்கொள்றேன்.
ம் அப்படியே போய்
நீங்கள் பூசையில இருக்கிற நாளைக்கு நீங்கள் சிந்தனை செல் சொல்லும் பொழுது நான் வெள்ளன வந்து இணைஞ்சு இணைஞ்சு பார்ப்பேன்.
ம்
உங்களோட அவ வர்றா உண்டு நிச்சயமாக கூட்டிட்டு வாங்க,
சரி, ஓகே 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 வந்து வந்து சொல்லுவா.
சரியா? நான் நாளைக்கு உங்களோட நேரம்
இல்ல இல்ல அதுக்காக வந்து மூத்த காட்டி போட்டு போறதுன்றதுக்கு சொல்லல. இப்ப நாங்க
ம்
இல்ல இல்ல வந்து பார்ப்பேன்.
அநேகமா இதுல எல்லாரும் இருக்கிறது கூடுதலா பெண்கள். அப்படி ஆண்கள் இருக்கிறத நினைச்சு ஒரு கொஞ்சம் பக்கம் இருந்தானே, அப்படி
அபால
அதுதான்
இல்லாம நாங்கள் எல்லாரும் இருப்பது பெண்கள் தான்.
அச்ச பொதுவாக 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 வந்து அவ ஒரு அச்சம் மடம் நான் உங்களுக்கு அது இல்லை என்று நான் சொல்ல வர இல்லை.
வர சொல்லுங்க.
அவ பொதுவாக அதிகம் பேச மாட்டா. அப்படியான சில
அதுல ஒன்றும் இல்லை,
இல்ல இல்லை,
குணங்கள் அவளுக்கு இருக்கு.
அதிகம் பேச வேண்டாம்,
அதையும் பேசாதாக்களா இதுல வந்தவங்க நான் நான்
ம்
அது நாங்கள் பேச வைக்கிறோம்
உட்பட.
அச்சம்
நான் இப்ப பே
அண்ணா.
மடம் நாணம் பயிர்ப்பு அப்படி என்று சொல்லி அந்த அந்த இதோட அவ ஒதுங்கி கொள்றது.
ஜெயமலர் அக்கா எல்லாம் பேச வச்சிட்டோம்.
இதுல சில பேருக்கு அந்த சுகம் இப்ப இப்ப அதாவது நான் எங்கட செல்விய வரையக்கல செல்விய வரையக்கல நான் எங்கட பள்ளிக்கூடத்துல இந்த எங்கட இந்த வியாழக்கிழமையில வந்து இவ இந்த அதாவது அந்த தம்பின்ற பேர் எனக்கு வருவதில்லை, இந்த திங்கக்கிழமையில பிரிட்டன் நியூஸ் கொண்டு வருவர், என்ன பேர் அவன் எங்கட ஒரு பையன், நான் அந்த பேர் மறந்துட்டேன்.
அது இல்ல, நாங்கள் எல்லாம் பேச வைக்கிறோம்.
அந்த
திங்கக்கிழமையா புதன்கிழமை இல்ல ஜோரட்னம் அண்ணாவை சொல்றீங்க?
யோகரட்னம் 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 தான். அவருக்கு வேற இன்னொரு பேர் சொல்றோம் நாங்கள், யோகரட்னம். அவருக்கு வேற பேர், அந்த யோகரட்னம் எனக்கு தெரியாது. அவருக்கு பைலன் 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 பைலண்ட் ஃபைவ் பைலண்ட் ஃபைவ் இந்த பிள்ளை அவ அகஸ்தியற்ற மகள் தானே அவ.
அவர் பைலோன் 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 அவங்களோட அப்பாட பேரு.
மற்றது புஷ்பராணி என்று சொல்லி இன்னொரு பிள்ளை கீரிமலை கேணி வாச்சற்ற மகள், அந்த மருமகள்.
ஆமா. ஆ சிவதர்சினி வந்துட்டேன்.
மற்றது ஊரணி பிள்ளை ஒன்று சரத்தின்ற தங்கச்சி.
ம்
இந்த மூன்று பேரும் சேர்ந்தால் அந்த இளவல கொன்வென்றே ஒரு அதிர்ந்து போயிடும்.
சரி, அப்போ அதில் விட்டவர் இப்போ இங்கே வந்து அதில் விடட்டும்.
ஓகே.
அதை நாங்கள்
அப்படி அப்படியான ஒரு இதான பிள்ளைகள் என்ன அப்படியான அந்த துடிதுடிப்பான பிள்ளைகள். அதான் நாங்கட செல்வி வந்தால் கூட நான் நினைக்கிறது அந்த நேரத்துல பள்ளிக்கூடத்துல எவ்வளவு குறும்புகள் செய்திருப்பான்னு சொல்லி நினைக்கிறது. ஒரு இதுக்கு கொம்பத்து மோக பாக்கெட்ல தெரியும்.
சரி, நீங்க அவரை விடுங்களேன், நாங்க அதுக்கு அப்புறம் நாங்க முடிவெடுக்கிறோமே எப்படி எப்படி பேச கொண்டு வரேன்ட்டு. ஆரம்பத்துல வரைக்கும் யாருக்கு இப்போ ஜெயமலருக்கு அப்போ தெரியாது கதைக்கிறதுக்கு, நாங்க கதைக்க பழகிறோம்.
இதுதானே
செல்வி அக்கா, செல்வி அக்கா செஞ்ச குறும்பு எனக்கு தந்தி.
ஆ சரி, ஓகே. இப்ப தொகுப்பாளர் வந்துட்டார். நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
இவரே வாதம் மூட மாட்டாருன்னு தான் இவரை நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் இணைகிறோம்.
ஓ ஜெயமலர் சொல்லுங்க.
இப்ப விளங்கி இருக்கும் டேவிட் அண்ணா.
என்னங்கம்மா?
இவர் இவர் முந்தி அணுங்கி கொண்டு வருவார். இப்ப இப்ப வந்தாருண்டா இன்டர்சிட்டி ட்ரெயின் மாதிரி நிப்பாட்ட மாட்டார். அதுக்காகவே நாங்கள் இணைய வேண்டி கிடக்குது இவரை நிப்பாட்டுறது.
இல்ல இல்ல, பிரேமாக்கா வடிவா கதைப்பா சரியா?
தெரியாது.
இப்ப பிரேமாக்கா வாயும் டேவிட் அண்ணாவாயும் ஒன்று இல்ல. இப்ப டேவிட் அண்ணா சொல்ற மாதிரி இல்ல. அச்சமண நாடு எல்லாரும் தான் இருக்குது. அது அப்பப்ப காட்டணும் சரியா? நீங்க வந்து பிரேமாக்காவை எங்களோட ஜாயின் பண்ணி சொல்லுங்க, அவ்வளவுதான். That's it. எல்லா நிகழ்ச்சியாலும் நல்ல நிகழ்ச்சியாலும் என்ன போறது அவருக்கு
அச்சம்மடம் நாணம் பைப்பு ஒருத்தருக்கும் இல்லையோ?
இப்ப நான் சொல் அதைத்தானே. ஐயோ ஐயோ, அப்புறம் மத்த இது கொண்டு கொண்டு
ஓ அப்புறம் டாபிக் கொண்டு மாத்தாம சரி, நான் அது அப்புறம் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.
நாளைக்கு அப்ப நாளைக்கு திருமதி டேவிட் அவர்கள் வந்து இணைவார் என்ற நம்பிக்கையோடு
அச்சமடம் நாணம் பைப்புன்றது எல்லா பொம்பளைகளுக்கும் உண்டு. இது பொதுவான ஒரு கொள்கை வகுப்பு. அதே நேரத்துல நான் அப்படி சொன்னா நான் இல்லையே, நான் சொல்ல வரேன் அப்படி நீங்கெல்லாம் சொல்றீங்க.
அதுக்காக நான் ஆறாம் வகுப்போட நின்று போட்டு கதைச்சு விட்டுறாதீங்க சனங்களே.
இல்ல, எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமா கிடக்கு. என்னன்னு சொல்லிங்கன்னா என்ன அந்த அந்த நேரத்துல நீங்கள்
நான் மச்சிலேயே டி எடுத்தேன் நான்.
அவர் சும்மா அவர் எல்லாம்
அது அதுவும் அறிந்தோம். கல்யாண விஷயத்துல வீட்டுக்கு தெரியாம அறிந்தோம்.
ரெக்க கட்டி ரெக்க கட்டி பறக்குது அண்ணாமலை பைக் அதெல்லாம் போனது.
சரி, அது கூட நிகழ்ச்சி முடிஞ்ச
தெரிஞ்சது.
எத்தனை வருஷம் இப்ப நான் நான் பார்த்து இப்ப கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரு?
யோகத்தான் சிவதர்சனிய.
நாலு வருஷம் ஆச்சா?
ஓ, நீங்க உங்களோட உங்களோட நீங்க இந்த நீங்க ப்ரோக்ராம் செய்ய வரை
நாலு வருஷம் காணாம போறதுக்கு நான் எங்க போனேன்?
இல்ல, அவன் தம்பி கூட கேட்டிருந்தானே, பாலன் கூட கேட்டிருந்தானே, எங்கட என்ன மாமி ஆச்சி மாமியோ.
இதுக்கு தான் அப்பப்ப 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 தொகுப்பாளர்கள் உட்பட பாமுகத்தை எட்டி பார்க்கணும்.
தொகுப்பாளர் எட்டி பார்க்கணுமா? சிந்தனை சொல்ற
தொகுப்பாளர்கள் உட்பட பாமுகத்தை அப்பப்ப வேணாலும் எட்டி பார்க்கணும்னு சொல்லுவார்.
இவரே பாக்குறேன்.
நான் எட்டி பார்த்தா இருக்கட்டும், அவர் எட்டி பார்க்காதான் இப்ப பிரச்சனை. நான் எட்டி பார்த்தா கிழமையில மூன்று நாள் நிகழ்வு இருக்கு, அதுல நான் முடிஞ்ச அளவுக்கு வர்றேன்.
நான் பாக்குறேன்.
உங்களோட கவிதையை பற்றி
நான் இப்ப சிவதர்சினி என்று பேரை சொல்ல இல்லையே, தொகுப்பாளர்கள் உட்பட பாளர்கள் உட்பட பாளர்கள்
அப்ப நீங்க ஏற்கல போல தோப்பா. சரி சொல்லுங்க செல்வி நித்யான்னு சொல்லுங்க.
உங்களோட கவிதையை பற்றி நேற்று சொல்லி இருந்தோம், அது பற்றி நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துல அதுக்கான பதிலை சொல்லி போட்டு போங்க.
நிகழ்ச்சி முடிய சொல்லட்டும். சரி
Vaani NadaMohan, எனக்கு நிகழ்ச்சியை துவங்கினா நல்ல வந்து
கவிதை
சரி, நன்றி வணக்கம்.